அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அதே மாதிரி உடம்புல உள்ள பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி வந்து நம்ம பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு கடாயில் நான் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் நல்ல ஒரு வாசனையும் தூக்கி கொடுக்கும். பெருங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 8 வரமிளகா அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வறுக்க வேண்டிதான். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பருப்போட நிறம்லாம் நல்லா மாறி வாசனை வரும். அட் the same time வந்து மிளகாயும் வந்து ரொம்ப கலர் மாறாத அளவுக்கு லேசாக கிறிஸ்பாகிற அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதே கடாயிலே வந்து பீட்ரூட்டை வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சின்ன சைஸ் பீட்ரூட் வந்து ஒரு 3 பீட்ரூட்டை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி துருவலில் வந்து துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த 3 பீட்ரூட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. அந்த பீட்ரூட் துருவலை எந்த விதமான எண்ணெயும் விட வேண்டாம், அந்த எண்ணெயே போதும். பெருங்காயம் வறுத்த அந்த எண்ணெயே போதும், தனியாக எந்த எண்ணெயும் விட வேண்டாம். இந்த பீட்ரூட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி வரமிளகா சேர்த்துருக்கேன். பீட்ரூட்டில் வந்து தித்திப்பு இருக்கும், அதனால் அதுக்கு வந்து இன்றைக்கி 8 வரமிளகா சரியாக இருக்கும். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம ஒரு தடவை அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வறுத்தாச்சு. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக பிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம அந்த பீட்ரூட்டில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்க்குறோம், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பீட்ரூட் வந்து நல்லா வேகணும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் துருவிட்டு சேர்க்கறது மூலமாக பீட்ரூட் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடும் சீக்கிரமாகவே. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த புளி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பீட்ரூட் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பீட்ரூட் வந்து நல்லா வெந்து ரெடியாக எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம பருப்பை வறுத்து ஆற வச்சுருக்கோம். இதை வந்து இன்னொரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. எல்லாமே நல்லா கூலாகட்டும். இப்போ நம்ம வதக்கினது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் பருப்பு வரமிளகாய் மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். முதல்ல இதை மட்டும் நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம நல்லா வதக்கி ஆற வச்ச பீட்ரூட், புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு இது எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் லைட்டாக மட்டும் தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச பீட்ரூட் தொகையல் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து கடுகு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். தாளித்ததை நம்ம அப்படியே அந்த தொகையில் வந்து நம்ம ஆட் பண்ணிட வேண்டிதான். அவ்வளோதான். நம்மளோட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான பீட்ரூட் தொகையல் சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை வந்து நீங்கள் டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் இந்த தொகையில் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.